ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் பார்க்க போகிறோன்னா, தமிழ் மாத ராசி பலன் இருக்குல்ல, அந்த தமிழ் மாத ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து ஜோதிட தாள்களாக பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதத்துடைய தமிழ் மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த தமிழ் மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் நான்காவது தமிழ் மாதம் முடிந்து ஐந்தாவது தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆகஸ்ட் 17ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையே ஐந்தாவது தமிழ் மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன ஐந்தாவது தமிழ் மாதம் ஆவணி மாதம். சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிரக மாற்றங்களும் ஆவணி மாதத்தில் ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டு வருது. அதில் மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஆவணி மாத ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன். மீனம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு ஆவணி மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் அடைங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஆவணி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை வந்து முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்புகளை வந்து முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்திற்கு இத்தனை சிறப்புகளும் ஆவணி மாத விரத நாட்களும் காரணங்களும் பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கு. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்கி இருக்கு. இது முழுமுதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான திருமாலையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்துல விசேஷ நாட்கள் அதிகம். ஆவணி மாதத்துல வெயிலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பதை கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்கு. அதனால ஆவணி மாதத்துல காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் உண்டு. ஆக்சுவலி தமிழ் நாட்காட்டில ஐந்தாவது மாதமாக வருவது ஆவணி மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்று குறிப்பிடப்படுது. சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில பயணிக்க துவங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன், வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி என்பதால் இது அற்புதங்கள் இருந்த மாதம் என போற்றப்படுகிறது. ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது.
கேரளாவில் ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், வரலட்சுமி விரதம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிகா ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வரும். அதில் ஃபஸ்ட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி. ஆக்சுவலி விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் கொண்டாடப்படுது. அந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவுள் பொறி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நெய்வேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குறது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் ஆகியவை எல்லாமே வந்து பெருகும். அப்புறம் ரெண்டாவது மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் தேய்பிரையில சதுர்த்தி வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களோ ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியில தூங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாம மாலை வேளையில விநாயகர் வழிபாடு, சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் 32 வடிவங்களில் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்க வேண்டும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய அனைவருக்கும் துன்பங்கள் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு கிடைக்கும். அப்புறம் மூணாவது கிருஷ்ண ஜெயந்தி. இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்குதா. திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளில் கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் படைத்து வழிபடணும். சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் வரைந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் உண்டு. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கிறவங்க குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்புறம் நாலாவது ஓணம். ஆவணி மாதம் பௌர்ணமியொட்டி வரக்கூடிய திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கேரளாவில் தென் தமிழகம் மற்றும் மலையாள மொழி பேசக்கூடிய மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுது. அத்திப்பூக்கோலம், ஓண விருந்து ஆகியன இந்த பண்டிகையின் சிறப்பம்சம். ஆவணி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் துவங்கி திருவோண நட்சத்திரம் வரை மொத்தம் 10 நாட்கள் இந்த பண்டிகை கொண்டாடப்படும். இது கேரளாவின் அறுவடை திருநாள், கேரள தீபாவளி, கேரள புத்தாண்டு என பல பெயர்களை சிறப்பித்து அழைக்கப்படுது. ஓண பண்டிகையின் போது கசப்பு சுவை தவிர மற்ற சுவைகளில் 64 வகை உணவு தயார் செய்து ஓண விருந்தளிப்பது சிறப்பு. அப்புறம் ஆவணியில் வரக்கூடிய மூலம். ஆவணி மூல திருவிழா மதுரை மீனாட்சம்மன் கோவிலில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று. 12 நாட்கள் இந்த விழா விமர்சையாக கொண்டாடப்படும். சொக்கர் மதுரையில் நிகழ்த்திய 64 திருவிளையாடல்களை நினைவு கூற விதமாக இந்த விழா நடத்தப்படுது. இதில் 10 திருவிளையாடல்கள் நடத்தப்படும். ஆவணி மூல திருவிழாவின் போது சுந்தரேஸ்வரருக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்படும். இதற்கு பிறகு 5 மாதங்கள் மதுரையில் சுந்தரேஸ்வரருடைய ஆட்சி தான் நடைபெறும். ஆவணி மூலத்தன்று சூரியன் உதயமாகும் போது வெப்பம் அதிகமாக இருந்தால் அந்த வருடம் முழுவதும் வெயில் வாட்டும் என்றும், மாறாக மேகமூட்டத்தோடு வெப்பம் குறைவாக இருந்தால் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை சிறப்பானதாக இருக்கும் என்பது ஐதீகம்.
அதெல்லாம் வந்து ஆவணியில் வரக்கூடிய மிக முக்கியமான சிறப்பு நாட்கள். இந்த ஆவணி மாதத்தில் தான் மீனம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மனக்குழப்பம் ஏற்படும், தொழில் வேலை முயற்சிகள் வெற்றியாகும். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ நேரம் ஆவணி மாதத்துடைய சிறப்புகளை பார்த்தீங்க. இப்போ ஆவணி மாத பலன்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆவணி மாத பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. திடீர் செலவுகள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். மெயினாக தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போட்டிகள் அதிகரிக்கும், அதற்குண்டான சூழல் வந்து இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும், இல்லைனா கவலை ஏற்படும். மீன ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் இன்னும் எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், எந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும், திருமண குடும்ப வாழ்க்கை உள்ளிட்ட விவரங்களை பற்றி முழுமையாக வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஆவணி மாதம் நிலவக்கூடிய கிரகநிலைகள் மீன ராசிக்கு ஏற்றிறக்கமான பலன்களை கொடுக்கும். மன ஒரு நிலையாக இல்லாமல் அலைப்பாயு என்பதால் சரியான முடிவுகளை எடுக்க முடியாமல் திணறுவீங்க. திடீர் செலவுகள் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் தேவைப்படும். தொழிலில் போட்டிகள் அதிகரிக்கக்கூடிய சூழல் உண்டாகும், அதனால் கவலை ஏற்படலாம். மீன ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் இப்படியெல்லாம் இருக்கும், இந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பொது பலனாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஆவணி மாதம் முழுவதுமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை எதிர்கொண்டு எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ற குழப்பத்திலே இருக்கக்கூடும். நீங்கள் ஒரு முடிவு எடுத்தாலோ அதற்கு எதிர்மாறான கருத்தை கொண்டிருப்பவர்கள் உங்கள் முடிவை மாற்றலாம். இதனால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். புது முயற்சிகள் உடனடியாக பலன் தராமல் இழுத்தடிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. சனி வக்ரமாக உங்கள் ராசியிலே இருப்பதால் எல்லா விஷயங்கள்லையும் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிப்பது அவசியமாகும். குழந்தைகளால் விரைய ஏற்படும் மற்றும் மன கஷ்டமும் உண்டாகும். சொத்து விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு திருப்திகரமாக உங்களுக்கு இருக்கும். மீன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியிலே சனி வக்ரமாகி சஞ்சரிப்பது, செவ்வாய் திருமணஸ்தானத்தில் இருப்பது திருமண வாழ்க்கை மற்றும் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழுப்பற நிலையை குறிக்கிறது. குடும்பத்தினர் என்ன செய்தாலும் உங்களுக்கு பிடிக்காது மற்றும் உங்களுடைய முடிவுகளை குடும்பத்தினர் வரவேற்க மாட்டார்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் உடல்நிலையிலும் குடும்பத்தாருடைய உடல்நிலையிலும் குறிப்பாக வாழ்க்கை துணையின் உடல்நிலையிலும் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தற்காலிகமாக எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. இது போன்ற நெருக்கடிகள் இருந்தால் கூட வருமானத்திற்கு குறைவோ அல்லது பொருளாதார நெருக்கடியோ ஏற்படாது. பண தேவை ஓரளவு பூர்த்தியாகும். குடும்பம் மற்றும் தனிப்பட்ட விஷயங்களில் இந்த ஆவணி மாதம் மீன ராசிக்காரங்களுக்கு சோதனை காலமாக இருந்தால் கூட வேலை மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களை அனுகூலமாகவே இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வேறு ஊர் அல்லது வேறு மாநில வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு இது மிக மிக பொன்னான காலமாகும். இதனால் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை நீண்ட காலமாக நிலுவையில் இருந்தால் அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பல நெருக்கடிகளை எதிர்கொள்ளலாம். அதே சமயம் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் கலந்து ஆலோசிக்கிறது நல்லது.
இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்ட ஆவணி மாத பலன். ஸோ உங்களுக்கான ஆவணி மாத பலனை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.